oorseithi.
வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் அவலூர் கிராமத்தில் கிராம மக்கள் வீடுகளில் கருப்பு கொடி கட்டி வாக்களிப்பை புறக்கணித்தனர். அவலூர் ஊராட்சியில் காலை 7 மணி முதல் பகல் 3 மணி வரை 13 பேர் மட்டுமே வாக்களிப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பக்கம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்டது அவலூர் ஊராட்சி. இந்த ஊராட்சி சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலை ஒட்டி அமைந்துள்ளது. இதனால் இப்பகுதியில் தொடர்ந்து ஏற்படும் விபத்துகளை தடுக்க மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்று பல்வேறு போராட்டங்களை நடத்தி வந்துள்ளனர். இந்நிலையில் கடந்த மார்ச் மாதம் தேசிய நெடுஞ்சாலையில் இதே கோரிக்கையை வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இது குறித்து எந்தவிதமான முன்னேற்றம் ஏற்படாத நிலையில் தொடர்ந்து பொதுமக்கள் வீடுகளில் கருப்பு கொடி கட்டி தங்கள் எதிர்ப்பை தெரிவித்து வந்தனர். இதேபோல் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கட்சிக்கும் வாக்களிக்கப் போவதில்லை என்றும் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஏப்ரல் 19ஆம் தேதி இன்று நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலுக்காக அவலூர் ஊராட்சியில் தேர்தல் அதிகாரிகள் நேற்று வாக்குச்சாவடி மையம் அமைத்து அதற்கான பணியில் அரசு அதிகாரிகள் ஈடுபட்டு இருந்துள்ளனர். இந்நிலையில் ஏப்ரல் 19ஆம் தேதியான இன்று காலை வாக்களிப்பு தொடங்கியது. ஆனால் கிராம மக்கள் தங்களின் எதிர்ப்பை காட்டி காலை 7 மணி முதல் 9 மணி வரை 62 வயது மதிக்கத்தக்க முதியவர் ஒருவர் எனவும், பகல் 3 மணி நிலவரப்படி கிராமத்தைச் சேர்ந்த மேலும் இருவர் உட்பட 10 அரசு பணியாளர்கள் என மொத்தம் 13 பேர் மட்டுமே ஜனநாயக கடமையை ஆற்றினர். மேலும் அவலூர் ஊராட்சியில் ஆண் வாக்காளர்கள் 615, பெண் வாக்காளர்கள் 664 என மொத்தம் 1270 வாக்காளர்கள் உள்ளனர். இதில் கடந்த உள்ளாட்சி தேர்தலில் 970 வாக்காளர்கள் வாக்களித்துள்ள நிலையில் தற்போது கிராமத்தைச் சேர்ந்த 3 பேர், அரசு பணியாளர்கள் 10 பேர் என மொத்தம் 13 பேர் வாக்களித்துள்ளது அரசியல் பிரமுகர்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அரக்கோணம் தொகுதியில் 3 மணி நிலவரப்படி 51.98% வாக்குப்பதிவு நடைபெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.